தற்போது மீனம் ராசிக்காரர்களுக்கு குபேரயோகம் ராஜயோகம் என்ற அதிர்ஷ்டகரமான யோகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பு காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை பற்றி பார்ப்போம். பூமாதேவியின் அனுக்கிரகங்களை முழுவதுமாக பெற்ற நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட மேலும் பல்வேறு விதங்களான சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நல்ல உங்களுக்கு சாதகமான லாபகரமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக தான் செவ்வாயால் இந்த தருணங்கள் அமைந்துள்ளது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் வீரத்துடனும் விவேகத்துடனும் கனகச்சிதமாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை கையாளுவதற்கான நல்லபல ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கிடைக்கிறது. எனவே நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வு நிலைக்குச் செல்லும் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த தருணங்களில் பிரமாதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மை நிறைந்த யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக செவ்வாய் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கனக்கச்சிதமாக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தற்போது உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் விரைவில் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பலமாக நுழைந்து அற்புதமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு என்பது அதிக அளவிலான பிரமாதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் எளிதாக உங்களை தேடி வரும். பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. அடுக்கடுக்கான பல நல்ல புதிய வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. புதனும் சூரியனும் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை ஏற்படுத்துவதால் பல்வேறு விதங்களான பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பகைகிரகங்களே இல்லாத தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான நன்மைகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சமாகத்தான் பிரமாதமாக அமைந்துள்ளது. எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. குரு நான்கில் இருக்கும்போது நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான அமைப்பாகத்தான் கருதப்படுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையின் தரம் உயரும் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சுகஸ்தானமான நான்காம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுகருத்து இல்லை.
அபரிவிதமான காரிய தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பணிகளிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே இனிதாக நிறைய நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகளை அதீதமாக குரு உருவாக்கி கொடுக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த தருணங்களில் குரு ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பல்வேறு இடங்களை பார்த்து அதீதமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் 10ஆம் இடமான தொழில் வேலை கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்தையும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் வலுவாக பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைத்து அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குகிறார். குரு ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் ஏமாற்றங்களும் உடல்நலக்குறைவுகளும் அவமானங்களும் விலகும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான காரியங்களிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான நல் யோகமும் இனிதாக உங்களை தேடி வருகிறது. மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய ராசிநாதனான குருவின் அமைப்பு மற்றும் குருவின் பார்வை காரணமாக ஏற்படக்கூடிய நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நன்கு திட்டமிட்டு துல்லியமாக சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாகவே அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். நவகிரகங்களிலேயே பலம் பொருந்திய கிரகமாக கருதப்படுகின்ற சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ராகுவோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானம் என்ற 12ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது அபரிவிதமான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த கிரக இருப்பாகத்தான் திகழ்கிறது. சனியோடு ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பால் பல்வேறு விதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறது. ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை அதாவது ராகுவை பார்த்து விரயஸ்தானத்தை பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் ராகுவை புனிதப்படுத்துவதால் ராகுவால் அபரிவிதமான பிரம்மாண்டமான நீங்கள் எதிர்பார்ப்பதை விட வியக்கத்தக்க விதத்தில் பிரம்மாண்டமான நன்மைகள் நிறைந்து உண்டு என்பது கூடுதல் அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுக்கு ராகு குருவின் பார்வையோடு விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான வீண்விரய செலவுகளும் சுபச்செலவுகளாக முழுவதுமாக மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது.
எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பணிகளிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் நிச்சயமாகவே இனிதாக சந்திப்பதற்கான முதல்தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக குருவின் பார்வையோடு இருக்கக்கூடிய ராகு மற்றும் சனி உறுதி செய்கின்றனர். மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலங்கள் ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கின்றன. எனவே வியாபாரம், தொழில், உத்தியோகம் ரீதியாக பொருளாதார ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், கடன் சார்ந்த தொந்தரவுகள் என அனைத்திலும் நல்லபல மாற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக சிறப்பாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல்கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான கேதுவிற்கு வலிமை வாய்ந்த இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான யோகஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது என்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடிகள், சிரமங்கள், சங்கடங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து அள்ளி கொடுக்கிறார் கேது. கேது ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் பலமான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் எல்லாவற்றிலும் அசூர வளர்ச்சிகள் மட்டுமே இருக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையான பிரமாதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தி கொடுப்பதால் அதிக அளவிலான கடினமான கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள், தடை தாமதங்கள் நிச்சயமாகவே உடைத்தெறியப்படும். கேதுவின் சஞ்சார இருப்பு காரணமாக கற்பனையான அச்சம், எதிர்காலத்தை பற்றிய பயம், எதிர்மறையான சிந்தனைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு கேது ஆறில் இருப்பது அபரிவிதமான வளர்ச்சிகளுக்கும் வியாபாரம், தொழில், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை, விளையாட்டுத்துறை என எல்லாவிதமான துறைகளிலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றிய பயம் விலகக்கூடிய விதத்தில் துல்லியமாகவும் சிறப்பாகவும் துடிதுடிப்புடனும் கனகச்சிதமாகவும் செயல்படுவதற்கான அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கேதுவின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே உண்டு. இந்த தருணங்களில் சந்திரன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடத்தில் சந்திரன் உச்சம் பெற்று சூரியன் மற்றும் புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புத சந்திரயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் பயணிக்கும்போது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குருவோடு சந்திரன் சேர்க்கை பெற்று குருசந்திரயோகத்தை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியான சந்திரனின் அமைப்பு என்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த பிரமாதமான அம்சமாக அமைந்துள்ளது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சங்கடங்களை பிரச்சனைகளை உடைத்து எறிந்து நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார்.
சந்திரன் இந்த தருணங்களில் ஆட்சி பலம் பெற்று பயணிப்பது மட்டுமில்லாமல் வளர்பிறை சந்திரனாக மாறி அருமையான அற்புதமான யோகங்களை அள்ளி கொடுக்கிறார். எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் அபரிவிதமான தடை தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான காரியங்களிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணங்களில் நவகிரகங்களின் அமைப்புகளை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது இந்த நேரத்தில் உருவாகக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் குபேரராஜயோகம் கிடைக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையின் தரம் உயரக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளை கிரகங்கள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலம் பெற்று சாதகமான சூழ்நிலைகளில் ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட மிக பெரிய அளவிலான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த தருணங்களில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான விஷயங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களுக்கான நன்மைகளுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல அருமையான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக நிச்சயமாக நிறைய சந்திக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. மிகவும் பலமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் சந்திரனுடைய பெயர்ச்சி சுக்கிரனுடைய பெயர்ச்சி காரணமாக அபரிவிதமான நன்மைகளை சந்திப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது.